அனைவரும்
குறிப்பிட்டுள்ள வண்ணம் நடைபெறும். ஆங்காங்கே வருகை வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த மையன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து நடைபெற இருக்கின்ற எல்லாம் வல்ல ஸ்ரீ வேங்கடத் அய்யனார் சுவாமி, ஏழுகருப்பண்ண சுவாமி மற்றும் அனைத்து தெய்வங்களையும் மகா கும்பாபிஷேகத்தை கண்ணுற்று வாழ்வில் எல்லாவித வளமும் நலமும் பெற்று பேரானந்த பெருவாழ் வாழ உங்களையெல்லாம் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். கலசமானது வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஆலயத்தின் அருகாமையிலே கலசமானது புறப்பாடாகி வந்துவிட்டது. அனைவரும் வழிவிட்டு ஒதுங்கி நிற்குமாறு கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவலாய ச விஷ்ணவாய நமஸ்துப்யம் பக்திராஜாய தே நமः. ஓம் குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவலாய ச விஷ்ணவாய நமஸ்துப்யம் பக்திராஜாய தே நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி
பக்தர்கள் அனைவரும் தொடர்பு போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏத்துற நேரத்துக்கு நீங்க மேல போய்க்கலாம். இப்ப தயவு செஞ்சு கீழே இறக்குங்க ட்ரோனை. ட்ரோனை இறக்க சொல்றாப்ல.
அண்ணே, ட்ரோனை கீழே இருக்குங்க, நீங்க மேல ஏத்திட்டே இருக்கீங்க. ட்ரோன் ஏத்தினாக்க கருடன் வர்றது தெரியாது.
மேல ஓடுற சத்தத்துல கருடன் வராது. அதுல ஒயின்னு சத்தம் கேட்கறதுனால கருடன் வரதுக்கு தவிர்க்கப்படுகிறது.
அது கீழே இறக்கிடுங்க.
ஓம் சோக்ரபக்விபஜம் எட்டன்னாகரமஜரக்கவே அந்தாபயதே त्वन्दे ஆதிகாயா மத்தியே பரமாத்மா சப்ரஹ்ம ததிவ தகரித்ர தத்ரோட்ட.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் எல்லாரும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கணேசா கும்பத்தை கையில எடுத்துக்க. கணேசா கும்பத்தை கையில எடுத்துக்க எல்லாரும். சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே ஹேமராம. பிள்ளையார் கோயில்ல எல்லாரும் குடத்தை கையில எடுத்துங்க. கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. ஓம் தேவத்யத்வாத வித பிரதமே அத்தினோர் பாகுப்யாம் கோஷ்ணாதாபியாம் அத்தினோர்பீடத்யேன தேஜதே பிரம்ம வச்சதாதாபிடிஞ்சாமி தேவத்யத்வாத வித பிரதமே அத்தினோர் பாகுப்யாம் கோஷ்ணாதாபியாம். சந்தனத்தை எடுத்து கொடுங்க, சந்தனத்தை எடுத்து கொடுங்க, மாலையை கையில கொடுங்க, மாலையை கையில கொடுங்க, தாம்பாளத்தில் இருக்கிற மாலையை எடுத்து கொடுங்க, இந்த மாலையும் கொடுங்க, அந்த மாலையும் அதுக்குள்ளதான். ஓம் திரபதாதி அடியில குங்குமம் இருக்கு, சந்தனத்துக்கு கீழே குங்குமம் இருக்கு. ஓம் திரபதாதி வேர்மம ஜானாஹ சின்னத்யாதே மராதிவ பூதம் பவித்ரேணி வாத்யம ஆபத்தந்தம் சமைனதாக. ஓ கையில இருக்கிற மாலையை போட்டு விட்டுருங்க. கோர்பவசுவாஹ போடுங்க, மணியாச்சு, மணியெல்லாம் கட்டுங்க அப்புறமா. ஓம் திரபதாதிவேர்மம ஜானாஹ சின்னத்யாதே மராதிவ பூதம் பவித்ரேண இவாத்யம். நாளிகீர கண்டம் தாம்பாளத்தை முன்னாடி காட்டுங்க, தாம்பாளத்தை முன்னாடி காட்டுங்க. நாளிகீர கண்ட ஏய் கீழே குனிஞ்சு காட்டுங்க. நாளிகீர கண்ட கதலி பல தாம்பூலம் நேவேதயாமி அனந்தர ஆஜமணியம் சமர்ப்பயாமி. கோபுரத்திற்கு தீபாராதனையானது நடைபெற உள்ளது. சர்வத்யாதே சர்வதஜதி சர்வமேவதேனா புனோதி சர்வம் ஜெயதி ஜெயதீதி ஜெயதி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அனைவரும் கோபுரத்தை நோக்கி தரிசனம்.